அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, கானூர் பகுதி வாழ் கிராம பொதுமக்களை, பானை சின்னம், பானை சின்னம் 100 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணீங்கன்னா 18 ரூபாய் அதை புடிங்கிறான் ஜிஎஸ்டிங்கிற பேர்ல. அதை முதல்ல காலி பண்ணணும். அதுக்கு பானை சின்னம், அதுதான் உங்களுடைய சின்னம். அதுக்குதான் அண்ணன் திருமா ஓட்டு கேட்டு வந்துருக்கு. உங்களுடைய சிறந்த பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை திருமா சின்னத்தை பானை சின்னத்தில் வாக்களிக்கும். தேசிய காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, தேசிய கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற அனைத்து கட்சிகளின் நல்லாதரவை பெற்ற சின்னம் தான் பானை. பானை சின்னத்துக்கு வெற்றி வேட்பாளர் அண்ணன் திருமா அவர்கள் வந்திருக்கிறார்.
கொடி கொடி கண்ணில் குத்துது, கொடி கண்ணில் குத்துது, கொடி கண்ணில் குத்துது. பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. பெண்களுக்கு வழிவிடுங்க. பெண்கள் அண்ணனை பார்க்க வராங்க, பெண்கள் அண்ணனை பார்க்க வராங்க. சகோதரிகள் இந்த கடுமையான வெயில்ல நின்றுட்டு அண்ணனை பார்க்க வராங்க. கொடியெல்லாம் கண்ணில் குத்துதுப்பா, கொடி கண்ணில் குத்துதுப்பா. கொஞ்சம் கொடியை ஸ்டடியா பிடிங்க, ஸ்டடியா பிடிங்க. தம்பி மேளம் தட்டாது, மேளம் தட்டாது, மேளம் தட்டாது.
எப்படிங்க நீங்க
நான் கொடுங்க, நான் படிச்சிடறேன், அதை படிச்சிடறேன், நான் படிச்சிடறேன்.
நம்ம ஊர்ல வாங்கி வரைக்கும் பார்த்தா நல்லா இருக்கும்.
அப்படியே நீங்க சொல்லுங்க.
சரி பார்த்து நல்லா கழுவி கழுவி.
கானூர், கூடலையாத்தூர், சாத்தாவட்டம், வலசக்காடு ஆகிய பகுதிகளிலிருந்து பெருமளவில் திரண்டு வருகை தந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த உடன்பிறப்புகளே, காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்த நண்பர்களே, இடதுசாரிகள், மக்கள் நீதி மய்யம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த அன்பு உறவுகளே, ஆனா பொண்ணா, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
டேய் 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 தம்பி தம்பி, கொடி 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 கொடி.
ஆண் குழந்தையா? யாரா மோளம் அடிக்கிறது? அடிக்காத.
மேல அடிக்காங்க, இருங்க.
ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
மேல அடிக்காது, வந்துட்ட பிறகு மேல அடிக்கக்கூடாது. மேல அடிக்காது. இந்த அழகிய பெண் குழந்தைக்கு வெற்றி செல்வி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். வெற்றி செல்வி.
நவருப்பா நவருப்பா, கொடியை கொஞ்சம் கீழே தள்ளு.
குழந்தைய கொண்டு வந்து கொடுக்குறியா? மப்ளரோட ஏன் கொடுக்குற? யாராவது மப்ளர் எடு, குழந்தைய பாதுகாப்பா கொடுங்க.
இந்த கொடியை கொஞ்சம் வெட்ட தம்பி, இந்த கொடியை கையை கொண்டு வீட்டுக்கு வரப்புறேன்.
இன்னும் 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 10 பாயிண்ட் போகணும் அண்ணா. இன்னும் 10 பாயிண்ட்டுக்கு போகணும். மக்களை பார்க்கணும்.
அனுப்ப மாட்டேன் எப்போ போய். அது இல்லை, அது முக்கியம். பானை எலெக்ஷன்
சும்மா ஓங்கி சொல்லு, உறக்க சொல்லு. நமது சின்னம் நமது சின்னம், வெற்றியின் சின்னம், தளபதி ஸ்டாலினுடைய சின்னம், அண்ணன் MRK உடைய சின்னம், வேங்கை மைந்தரின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
கானூர், சாத்தாவட்டம், கூடலையாத்தூர், வலசைக்காடு, பேரூர் ஆகிய கிராமங்களில் இருந்து வருகை தந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் கிளை கழக பொறுப்பாளர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் கிளை நிர்வாகிகளே மற்றும் தோழமை கட்சிகளை சார்ந்த கிளை பொறுப்பாளர்களே, வாக்கு கேட்டு உடன் வந்து கொண்டிருக்கிற மாவட்ட கழக பொருளாளர் மாண்புமிகு அமைச்சர் அவர்களின் அரசியல் வாரிசு MRKP கதிரவன் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் தங்க ஆனந்தன் அவர்களே மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, தோழமை கட்சிகளை சார்ந்த நிர்வாகிகளே, திரளாக கூடியிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுச்சி மிகுந்த வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்தினால்தான், ராகுல் காந்தி கரத்தையும் வலுப்படுத்தினால்தான் பாஜக அரசை வீழ்த்த முடியும். பாசிச பாஜக அரசை வீழ்த்தினால்தான் இந்த நாட்டு மக்களை காப்பாற்ற முடியும். ஆகவேதான் அண்ணன் அவர்கள் தேசிய அளவிலே ஒரு தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார். அந்த தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும், பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நமது சின்னம் பானை சின்னம், நமது சின்னம் பானை சின்னம், வெற்றியின் சின்னம் பானை சின்னம்.
நமது சின்னம் பானை சின்னம், வெற்றியின் சின்னம் பானை சின்னம், தாய்மார்களின் சின்னம் பானை சின்னம்.
நன்றி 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 நன்றி
வாக்களியுங்கள் பானை சின்னத்திற்கு. வாய்ப்பு தாருங்கள் உங்கள் வீட்டு பிள்ளை அந்த Thirumavalavan அவர்களுக்கு.
ஐயா, நன்றி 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 நன்றி.
அருமை பெரியோர்களை, அன்பு தாய்மார்களை, உங்களுக்காக உழைக்கக்கூடிய திருமா.
அண்ணா எல்லாருக்கும் நன்றி. ரொம்ப சிறப்பான வரவேற்பு, நெஞ்சம் நிறைந்த நன்றி. கூடலையாத்திலிருந்து, சாத்தாவட்டத்திலிருந்து, அனைத்து பகுதியிலிருந்தும், குறிஞ்சிக்குடியிலிருந்து பெருந்திரளாக வந்திருந்த அருமை உறவுகளுக்கு நெஞ்சார் நன்றி. திராவிட முன்னேற்ற கழக பொறுப்பாளர்களுக்கும், காங்கிரஸ் பேரியக்க நண்பர்களுக்கும், தோழமை கட்சி தோழர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகளுக்கும்.